அதிகாரம் 2 வான் சிறப்பு. குறள் 11. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று நரர் பாற்று. மழைதான் எல்லோருக்கும் அமிர்தம். மழை வந்தால் நம்ம மகிழ்ச்சியாக இருக்கலாம். செடிகள் மரங்கள் வளரும், விலங்குகள் பறவைகள் சந்தோஷமாக வாழும்.
ஒரு சின்ன கிராமம். அங்கே விலங்குகள், பறவைகள் எல்லாம் வாழ்ந்து வந்தன. சில நாட்கள் மழை இல்லாமல் போனது. குளம் காய்ந்தது, செடிகள் வாடின. ஒரு நாள் திடீரென்று மேகங்கள் வந்து மழை பொழிந்தது. எல்லாம் பச்சை பசுமையாக மாறியது. எல்லா விலங்குகளும் சந்தோஷமாக இருந்தன. அப்பொழுது ஒரு குட்டிமான் சொன்னது.
மழை இல்லாமல் நம்மளால் வாழ முடியாது. மழைதான் நமக்கு அமிர்தம். அனைவரும் மழை நீரை சேமிப்போம். நன்றி. குறள் 12. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூவும் மழை. மழை உலகத்தை சுத்தமாக்கும். மழை பெய்தால் செடிகள் மரங்கள் செழிப்பாக வளரும். மழை இல்லாமல் வாழ்க்கை இல்லை.
ஒரு ஊரில் சிறுவர்கள், விலங்குகள் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். அந்த இடம் முழுக்க சுத்தமில்லாமல் அழுக்கு படிந்து காணப்பட்டது. அனைவரும் யோசித்தார்கள், இந்த இடத்தை சுத்தம் செய்யலாம் என்று. அப்பொழுது மழை திடீரென்று வந்தது. அனைத்து இடங்களும் பசுமையாக மாறியது, சுத்தமாக மாறியது. அனைவரும் சந்தோஷப்பட்டார்கள், விளையாடினார்கள். அப்பொழுது ஒரு குட்டி முயல் சொன்னது.
மழை வந்தால் எல்லாமே சுத்தமாகும். நம்ம ஊருக்கு மழை வந்து பெரிய உதவி சேர்ந்துடு.
மழை இயற்கையின் சுத்தம் செய்யும் அமுதம்.
நன்றி. குறள் 13. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்து உள்நின்று உடற்றும் பசி. மழை இல்லைனா பயிர் இல்லை, விவசாயம் இல்லைனா உணவு இல்லை, உணவு இல்லைனா நம்மளுக்கு பசி வரும். கடல் நீர் மட்டும் போகாது. அதனால மழை ரொம்ப முக்கியம்.
மழை பெய்யாமல் போனால் பரந்த கடலால் சூழப்பட்ட அகன்ற உலகத்தில் பசி நிலைத்து நின்று உயிர்களை வருத்தும். மழை இல்லாமல் வாழ்க்கை இல்லை.
மழைதான் பசியை விரட்டும் நல்ல நண்பன். நன்றி, வணக்கம். குறள் 14. ஏரின் உழாஅர் உழவர் புயல் என்னும் வாரி வழங்குண்டி கால். மழை வந்தால் போதாது, விவசாயி உழைக்க வேண்டும். வேலை செஞ்சால் உணவு கிடைக்கும். விவசாயி உலகத்துக்கு முக்கியம்.
மழை வந்தாலும் விவசாயி உழைக்கலனா உலகத்துக்கு வளம் கிடைக்காது. மழையும் உழைப்பும் சேர்ந்தால்தான் உலகம் வாழும். விவசாயிகள் இல்லாமல் நாம் வாழ முடியாது. பொருள்: மழை என்னும் வருவாய் வளம் குன்றுமானால் உழுது பயிரிடும் உழவர் ஏர் பிடிக்க மாட்டார்.
விவசாயிகள் அனைவருக்கும் நன்றி. குறள் 15. கெடுபடுவோம் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுபடுவோம் எல்லாம் மழை. மழை வந்தால் பயிர் வளரும். அதிகம் மழை வந்தால் சேதம் வரும். மழை நல்லதும் கெட்டதும் செய்யும்.
ஒரு கிராமத்தில் அனைவரும் விவசாயம் செய்து வாழ்ந்து வந்தார்கள். ஒரு வருடம் நல்ல மழை பெய்தது. வயல்கள் பச்சை பசுமையாக மாறியது. எல்லோருக்கும் சந்தோஷமாக இருந்தது. அடுத்த வருடம் அதிக மழை பெய்தது. ஆறு கரை புரண்டு ஓடியது. சில வீடுகள் சேதமாயின. அப்பொழுது பாட்டி குழந்தைகளிடம் சொன்னார், மழை நல்லதையும் செய்யும், அதிகமாயிருந்தா கெட்டதையும் செய்யும்.
நன்றி, வணக்கம். குறள் 16. விசும்பின் துளிவிழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தழைக்காண்பது அரிது. மழை வந்தால் புல் வளரும். புல் வந்தால் விலங்குகளுக்கு மகிழ்ச்சி. மழை உங்களுக்கு உயிர் நண்பன்.
வானத்திலிருந்து மழைத்துளி விழுந்தால்தான் பச்சை புல் செடிகள் எல்லாம் வளர முடியும். மழை இல்லை என்றால் புல் கூட வளராது. மழைதான் இயற்கையின் உயிர்.
நன்றி, நாளை சந்திப்போம். குறள் 17. நெடும் கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்கா தாகிவிடின். கடல் ரொம்ப பெரியது. மழை இல்லைன்னா கடல் நீர் குறையும். மழை எல்லாருக்கும் முக்கியம்.
எவ்வளவு பெரிய கடலாக இருந்தாலும் மழை பெய்யாமல் போனால் அதிலும் தண்ணீர் குறைந்துவிடும். இயற்கை உதவி இல்லாமல் வாழ முடியாது. மழை மிகவும் அவசியம்.
நன்றி, வணக்கம். குறள் 18. சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வளர்க்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. மழை இல்லைன்னா பூமி வறண்டு போகும். பூஜை நல்லது, ஆனால் மழை ரொம்ப முக்கியம்.
மழை இல்லாமல் போனால் நல்ல பூஜை செய்தாலும் பயனில்லை. மழை இல்லை என்றால் இந்த உலகத்துக்கே கஷ்டம் வரும். மழை இல்லாமல் வாழ்க்கை இல்லை. இயற்கையை மதிக்கணும்.
குறள் 19. தானம் தவமிரண்டும் தங்கா வியன் உலகம் வானம் வழங்காதெனின். மழை வந்தால் உணவு கிடைக்கும். உணவு இருந்தால் தானம் செய்யலாம். மழை இல்லை என்றால் எல்லாம் கஷ்டம். அதனால மழை ரொம்ப முக்கியம்.
மழை இல்லை என்றால் இந்த பெரிய உலகத்தில் தானம் செய்வதும் தவம் செய்வதும் கூட நடக்காது. மழை இருந்தால்தான் உலகத்தில் நல்ல செயல்கள் செய்ய முடியும்.
குறள் 20. நீரின்றி அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. நம்மால் தண்ணி ரொம்ப முக்கியம். மழை நமக்கு தண்ணி குடிக்குது. மழை வந்தால் ஒழுக்கத்தோடு வாழலாம்.
உலகம் நீர் இல்லாமல் இயங்காது. அதே மாதிரி மழை இல்லை என்றால் மக்கள் நல்ல ஒழுக்கத்தோடு வாழ்வது கஷ்டமாகும். மழை இருந்தால்தான் உலகமும் மனித மனசும் நல்லா இருக்கும்.
நன்றி, வணக்கம். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள்.